சொல்ற பாருங்க, சுவிசேஷம் என்பது நமக்கு கடமையும் மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிற கடனாளியாக இருக்கிறோம். சுவிசேஷம் நம்ம மேல் வந்த பார், நம்ம மேல் வந்த கடமை என்று மட்டும் சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க வேண்டும். கர்த்தருடைய அன்பை வெளிக்காட்ட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய அபிஷேகத்தினாலும் கர்த்தருடைய பிரசன்னத்தினாலும் அன்பு கூறுவதனாலும் வியாதி உள்ளவர்களுக்கு ஜெபம் பண்ணுவதனாலும், ஆமென், தரித்திரர்களுக்கு உதவி செய்வதனாலும், ஹாஸ்பிட்டல் ஊழி செய்வதனாலும், டாக்ஸ் கொடுப்பதனாலும் சுவிசேஷம் அறிவிக்க நம்ம மேல் வந்த கடமையும் கடனாளியாக இருக்கிறோம். அதனால அங்க வேதம் சொல்லுகிறது பதினாலாம் வசனம், அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொழுது கொள்ளாதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். அநேக ஒரு ஒரு செகண்ட் நரகத்தை போய்கொண்டு இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். ரட்சிக்கப்படாத மக்களை குறித்து நாம் என்ன செய்தேன் என்று வேதம் கேள்வி கேட்கிறது. முதல்ல நம்ம எப்படி ரட்சிக்கப்பட வேண்டும்? வாயினால் அறிக்கை பண்ண வேண்டும், இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். இப்படிதான் ஒவ்வொரு பகுதியில் நம்ம ரட்சிக்கப்பட முடியும்.
கர்த்தருடைய நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமர் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிக்கிறேன். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமில்லை. எல்லாருக்குள்ளும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்யம் சம்பரணா இருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அவரை பதினோராம் வசனம் பார்த்தீங்கன்னா, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போவதில்லை. யாரை விசுவாசிக்க வேண்டும்? எதன் மூலியமாக விசுவாசிக்க வேண்டும்? எதை நாம் விசுவாசிக்க வேண்டும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பட்ட பாடுகளை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு இயேசுவை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதான் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய்.
நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நீதி உண்டாக இருதயத்தில விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினால் அறிக்கை அறிக்கை பண்ணப்படும். அப்ப நம்மளுக்கு நீதி நம்மளுக்கு உண்டாகனா இருதயத்தில் விசுவாசிக்க. அப்ப எந்த இடத்துல விசுவாசிக்க வேண்டும் என்றால் இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். எங்க அறிக்கை செய்ய, எப்படி சொல்ல, எந்த இடத்துல இருந்து நம்ம அந்த அறிக்கை செய்ய வேண்டும் என்றால் வாயினால் அறிக்கை செய்ய வேண்டும். அப்ப இப்படிதான் விசுவாசம் உண்டாகிறது. இந்த விசுவாசிக்கிற எவனுக்குமே அங்க ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் கிருபை கொடுக்குது, விசுவாசம் எடுக்குது. கிருபையினால விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆனா வந்து அந்த மனிதர்கள் எங்க அப்பா பாஸ்டரு, எங்க தாத்தா பாஸ்டரு, அதனால வந்து நானும் வந்து பாஸ்டரு அப்படி கிடையாது. விசுவாசிக்கிறன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான். அதனால வேதம் சொல்கிறது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை.
இப்போ வந்து இஸ்ரேல் ஜனங்களும் புற நாம் ரட்சிக்கப்பட்ட நாமும் வித்தியாசமே கிடையாது. நாமளும் ஆபிரகாம் சந்ததி, அவர்கள் சரித்திரத்தின்படி ஆபிரகாம் சந்ததி, நாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தின்படி ஆபிரகாம் சந்ததி. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து ரத்தத்தின்படி நாம் ஆபிரகாம் சந்ததி. ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை கல்வார் சிலுவை மூலியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலியமாக நான் பெற்றுக்கொள்கிறேன். அப்போ வந்து யூதன் என்றும் கிடையாது, கிரேக்கன் என்றும் கிடையாது. யூதன் யாரு? யூதனை வந்து ஆபிரகாம் சந்ததியில் வந்தவர்கள். கிரேக்கர் என்பவர்கள் யாரு? அவர்கள் எல்லாம் புற ஜாதியாரு. அதனால்தான் வந்து பன்னெண்டாம் வசனம் சொல்லுது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை, எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பரனாய் இருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். நாம் நினைக்கிற ரட்சிப்பு என்பது ஆஹ் நம்ம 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 வந்து வேற ஒரு மார்க்கத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம என்ன பண்றோம், நம்ம அவர் விசுவாசிக்கிறோம், அவர் தொழுது கொள்கிறோம். அது மாத்திரம் கிடையாதுங்க, நம்ம அனுதினமும் அறிக்கை செய்யப்பட வேண்டும். அதனால தான் நம்ம ஜெபம் பண்ணும் போது என்ன சொல்றோம், இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்ய நல்ல பிதாவே ஆமீன்னு சொல்றோம். இயேசு கிறிஸ்து மூலம் அனுதினமும் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை அனுதினமும் நம்ம ரட்சிக்கப்பட வேண்டும். அனுதினமும் ஒவ்வொரு பகுதியிலும் நம்ம ரட்சிக்கப்பட வேண்டும். பரிசுத்தமா இருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமா இருக்கட்டும், நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும், அநியாயம் செய்கிறவர்கள் இன்னும் அநியாயம் செய்யட்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்ப விசுவாசத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நம்ம நெகட்டிவ் வார்த்தைகள் அல்ல, பாசிட்டிவாக விசுவாசத்தை கொண்டு கிருபையினால் விசு அதாவது விசுவாசிக்கிற நம்பப்படும் உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்குது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்ப நம்ம பார்க்கலாம், ஆனா அவர் நிச்சயமா இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தை நம்ம பார்க்கலாம், ஆனா நிச்சயமா இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தழும்புகள் நம்ம பார்க்கல, ஆனா நிச்சயமாக இருக்கிறது. அல்லேலூயா. காண்கிறதல்ல, காணாத விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக அவர் கல்வார் சிலுவையில் அறையப்பட்டது நாம் நாம் பார்க்கல, ஆனால் அதை விசுவாசிக்க வேண்டும். காணப்படுகிறதில்ல, காணப்படாதது தான் நித்தியமானவைகள். அவைகள் நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர் அறிக்கை செய்யப்பட வேண்டும். அந்த ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது என்று அறிக்கை பண்ண வேண்டும். அவருடைய தழும்பு எனக்காக அவர் ஏற்றுக்கொண்டார் என்று அறிக்கை பண்ண வேண்டும். அவருடைய மரணத்தினால் நாமும் அவரோடு கூட அடக்க பண்ணப்பட்டோம் என்று அறிக்கை பண்ணப்பட வேண்டும். அவர் உயிர் தெழுதலே நாமும் உயிர் தெழுந்தோம் என்று நாம் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். இப்படிதான் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம ரட்சிக்கப்பட முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆமென் நம்ம கடன் மாறுங்க, பிரச்சனை மாறுங்க, அது மாத்திரம் இல்ல, கடன்லாம் மாத்திட்டாரு. வியாதிகளை எப்ப மாத்திட்டார்? அவர் கல்வார் சிலுவையில் நம்மளுடைய வியாதிகளை சும்மா தீர்த்துட்டார். நீங்களும் நானும் தான் எடுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தை கொண்டு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் நீங்க புது புதுசா போயிட்டு அவர் வந்து நம்ம கல்வார் சிலுவையில் நமக்காக பலியாக போறது கிடையாது. எல்லாவற்றையும் பலியாகி முடிந்தது முடிந்ததுன்னு சொல்லி அங்க ஆரம்பிக்கிறார் நம்மளோட வாழ்வு, நித்திய ஜீவன் வாழ்வு, சுகம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், கனம், மகிமை எல்லாவற்றையும் நம்மளுக்கு கொடுத்திருக்கார். நீங்களும் நானும் விசுவாசத்தை கொண்டு தான் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால வந்து ஆஹ் முன்னோர்கள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, நாங்க பத்து ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, நாங்க தாங்க கிறிஸ்தவர்களே, நாங்க பேர் கூட மாத்திருங்க கிடையாது.
ஒரு ஒரு போலீஸ்காரர் ஏன் சொல்றாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வெறும் கிறிஸ்துவ பேர் இருக்குன்னு தான் நிறைய அக்யூஸ்டா, பேதுரு, பீட்ரு, வெறும் அக்யூஸ்ட் பேர்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதிருக்குது. ஆனா அவங்க பேதுருக்கு பீட்டருக்கு என்ன அர்த்தம் கூட அவங்களுக்கு தெரியாது. அப்ப பேர் சும்மா அவங்க பேர் கிறிஸ்துவராக இருப்பதனால நமக்கு ரட்சிக்கப்படுமா? கிடையாது. விசுவாசிக்கிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான். அனுதினமும் அவர் தொழுது கொள்கிறவன் எவனும் ரட்சிக்கப்படுவான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாயினால் அறிக்கை செய்கிறவன் ரட்சிக்கப்படுவான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று நம்ம இருதயத்தில் விசுவாசிக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். அதனால வந்து எவனாகிலும் வேதம் சொல்கிறது மார்க் பதினொன்னு இருபத்தி மூணு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு என்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும். எவன் யாரா இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணலாம். எந்த எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க, எந்த கஷ்டத்துல இருந்தாலும், எந்த வேதனை இருந்தாலும், என்ன கடன்ல இருந்தாலும், என்ன வியாதி இருந்தாலும் அவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் கூப்பிடுகிறா இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கூ நம்ம வியாதி வந்துட்டு பிறகு அவர் கூப்பிடுறது கிடையாது. நம்ம தரித்திரம் வந்ததுக்கு கடன் வந்துட்டு பிறகு கூப்பிடுறது கிடையாது. அனுதினம் தொழுது கொள்ளுகிறா இருக்க வேண்டும். யோவான்ல சொல்லப்பட்டு இருக்கிறது, தேவன் ஆவியா இருக்க அவர் தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். பிதாவாகிய தேவனை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. நம்ம ரிலீஜன் மாதிரி போயிடும், ஒரு மதம் மாதிரி போயிடுறோம். ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் சபைக்கு வரணும், ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் bible ஐ தூக்கணும், ஏதோ மதத்துக்கு அனுதினம் அப்பாவோடு உறவாட வேணும். உண்மையான கிறிஸ்தவர்கள் தனிப்பட்ட முறையில அவருடைய அவர் பாதத்துல அமர்ந்து உட்கார்ந்து வேதத்தை வாசித்து வேதத்துல மகத்துவங்களை அறிந்து புரிந்து அதுல களி கூர்ந்து அவருடைய பிரசன்னத்துல நிரம்பி இயேசு கிறிஸ்து பிரசன்னத்தை நிரம்புவதுதான் ஆராதனை. இயேசு கிறிஸ்து பிரசன்னத்துல இருப்பதுதான் ஜெபம். அந்த ஜெபத்துக்குள்ளாக நடந்து கொள்ள வேண்டும், கடந்து கொள்ள அதன் அதன் அதன்படி இருக்க வேண்டும். நாம் ஆவியோடு துதிப்பேன், உண்மையோடு துதிப்பேன், ஆவியோடு ஜெபம் பண்ணுவேன், உண்மையோடு ஜெபம் பண்ணுவேன். தேவன் ஆவியா இருக்கிறார். அவர் தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்கிறவர்கள் நிச்சயமாகவே அனுதினம் நம் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லாம் குறைவான காரியங்களிலிருந்து நாம் ரட்சிக்கப்படுவோம், மீட்கப்படுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். அல்லேலூயா. அதுதான் அந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போவதில்லை என்று வேதம் சொல்கிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும், என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பரணா இருக்கிறார். அதனாலதான் ரட்சிக்கப்பட்டு ரொம்ப பல வருடங்கள் ஆகி கூட சபைக்கு வருகிற வாழ்க்கை கூட நிறைய பேர் வந்து ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளல. ஆனா புதிதாக ரட்சிக்கப்பட்டு வருவாங்க பாத்தீங்களா, அவங்க விசுவாசிக்கிறாங்க. புதிதான அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆசீர்வாதங்களையும் தேவனாகிய கர்த்தரிடத்தில் இயேசு கிட்ட இருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் நான் பல வருடம் ரட்சிக்கப்பட்டது ஆண்டவர் பார்க்கல, முந்தினோர் பிந்தினோராகும், பிந்தினோர் முந்தினோராக தான் இருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்போ நிறைய பேர் பல வருடங்கள் ரட்சிக்கப்பட்டும் வாழ்க்கையும் வாழ்வாதாரம் மாறாமல் இருக்கிறது. ஆனா ஒரு சிலர் புதிதாக ரட்சிக்கப்ப புதிதாக ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்று பெற்றுக்கொள்ளிருப்பார்கள். எப்படி என்றால் அவர்கள் விசுவாசிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், முழு இருதயத்தில் தேட வேண்டும். அவரை பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் அந்த வசனம் சொல்கிறது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனும் அவன் கெட்டு போவதில்லை என்று வேதம் சொல்கிறது. யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் வித்தியாசமே இல்லை. எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பரனாய் இருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான், எவனும் ரட்சிக்கப்படுவான். அல்லேலூயா. அவர் நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஒரு ஆகாரத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். எப்படி தொழுது கொள்க வேண்டும்? தேவன் ஆவியா இருக்கிறார். ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். ஆண்டு சமூகத்துல உட்கார்ந்து அப்பா உம்முடைய பிரசன்னத்தை நான் நிரப்புங்க, தெய்வ தரிசனங்களை காட்டுங்க அப்பா, எங்களை கொண்டு என் குடும்பத்தை கொண்டு ஊழியத்தில எங்களை எப்படி பயன்படுத்த சித்தமா இருக்கிறீரோ, எசேக்கியேல் வானங்கள் திறக்கப்பட்டதையும் தெய்வ தரிசனங்களை காணப்பட்டது போல எங்களையும் பா தானியேல் எப்படி தெய்வ தரிசனங்களை பார்த்தாரோ அதே போல அப்பா யோசேப்பு எப்படி தேவ தரிசனங்களை பார்த்தாலோ ஒவ்வொரு நாளும் எங்களை தெய்வ தரிசனங்களை கொடுத்து அப்பா எங்கள் வழி நடத்தும்படியாக செபிக்கிறோம் என்று ஒவ்வொரு நாள் ஆண்டு தம் சமூகத்துல அமர்ந்து அவரை தொழுது கொள்வராக இருக்க வேண்டும். நானும் கிறிஸ்தவன் என்று நானும் பெயர் மாத்திட்டு நானும் சபைக்கு போன நானும் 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 என்று கிடையாது. அப்பா அப்பாவுடைய பிரசன்னத்துல, அப்பாவுடைய மகிமையில, ஏசப்பாவோட மகிமையில ஒவ்வொரு நாளும் கழுது தொழுது கொள்கிறவர்கள், களி கூறுகிறவர்கள் தான் உண்மையான கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. பதினாலு வருஷம் தொடர்ச்சியாக பிரச்சனை வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கு பாருங்க. அவரை விசுவாசிக்காதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? முதல் முதல்ல நான் பேசுனது எல்லாமே வந்து நம்ம எப்படி ரட்சிக்கப்படுவது குறித்து வேதம் சொல்கிறது. இரண்டாவது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், மக்களுக்கு எப்படி நம்ம சுவிசேஷம் அறிவிப்பது என்று வேதம் சொல்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து எப்படி உன் வாயினால் அறிக்கை பண்ண வேண்டும், இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும், ரட்சிக்கப்படுவார். அது சொல்லின்னு வந்துட்டு பின்னாடி ரட்சிக்கப்படாத மக்களை குறித்து வேதம் சொல்கிறது. ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் நம்மளுக்கு பெரிய பொறுப்பு இருக்கிறது. சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நமக்கு கடமையா இருக்கிறது, மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிற கடனாளியா இருக்கிறோம். மறுபடியும் சொல்றாங்க, சுவிசேஷம் என்பது நம்மளுக்கு கடமையும் கடனாளியா இருக்கிறது. மறுபடியும் சொல்றாங்க, சுவிசேஷம் என்பது நமக்கு கடமையும் மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிற கடனாளியாக இருக்கிறோம். சுவிசேஷம் நம்ம மேல் வந்த பார், நம்ம மேல் வந்த கடமை என்று மற்றும் சுவிசேஷத்தை நாம் அறிவிக்க வேண்டும். கர்த்தருடைய அன்பை வெளிக்காட்ட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையினாலும், கர்த்தருடைய அபிஷேகத்தினாலும், கர்த்தருடைய பிரசன்னத்தினாலும், அன்பு கூறுவதனாலும், வியாதி உள்ளவர்களுக்கு ஜெபம் பண்ணுவதனாலும், ஆமென், தரித்திரர்களுக்கு உதவி செய்வதனாலும், ஹாஸ்பிட்டல் ஊழி செய்வதனாலும், டாக்ஸ் கொடுப்பதனாலும் சுவிசேஷம் அறிவிக்க நம்ம மேல் வந்த கடமையும் கடனாளியாக இருக்கிறோம். அதனால அங்க வேதம் சொல்லுகிறது பதினாலாம் வசனம், அவரை விசுவாசிக்காதவர்கள் எப்படி தொழுது கொள்வார்கள்? இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொழுது கொள்ளாதவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் இல்லாத மக்கள் இருக்கிறார்கள். அநேக ஒரு ஒரு செகண்ட் நரகத்தை போய் கொண்டு இருக்கிற மக்கள் இருக்கிறார்கள். ரட்சிக்கப்படாத மக்களை குறித்து நாம் என்ன செய்தோம் என்று வேதம் கேள்வி கேட்கிறது. முதல்ல நம்ம எப்படி ரட்சிக்கப்பட வேண்டும்? வாயினால் அறிக்கை பண்ண வேண்டும், இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். இப்படிதான் ஒவ்வொரு பகுதியில் நம்ம ரட்சிக்கப்பட முடியும், ஆமென், மீட்கப்பட முடியும். ஆனால் ரட்சிக்கப்படாத மக்களை குறித்து உங்களுக்கும் எனக்கு பெரிய பொறுப்பு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. பதினாலாம் வசனத்துல அவர் விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்?
அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமான சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவர்கள் என்று எழுதியிருக்கிறதே. அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவு அருமையான விஷயம் பாருங்க. ஆமென். விசுவாசியாதவங்க எப்படி ஆண்டவரை தொழுது கொள்வார்கள்? எப்படி அவர்கள் கே கேள்விப்பட கே விசுவாசம் கேள்வி பதினேழு வசனம் தான் சொல்லி பாருங்க. அதனால் விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். பதினாறு வசனம், ஆதலால் சுவிசேஷம் எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்கிறான். ஆதலால் விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். ரட்சிக்கப்படாத மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாயினால் அறிக்கை பண்ண பண்ண வேண்டும். இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும், ரட்சிக்கப்படுவார்கள். ரட்சிக்கப்பட்ட நீங்களும் பல வருடங்கள், பல மாதங்கள், பல முன்னோர்கள் காலத்தில் ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் ஆமென், நமக்கு பெரிய கடமை இருக்கிறது, மற்றவங்களுக்கு நம்ம சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். நம்ம நாம மற்ற எத்தனை பேர் விசுவாசமா இந்த உலகத்தில் இருக்காங்க, நரகத்தில் போய் கொண்டிருக்கார்கள். அவர்கள் இன்னும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொழுது கொள்ளவில்லையே. இன்னும் அவர்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தாதான் அவர்கள் தொழுது கொள்வார்களே, ரட்சிக்கப்படுவார்களே என்றுதான் வேதம் சொல்லுகிறது. சுவிசேஷம் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள். இந்த கேள்வி பாருங்க, அவரை விசுவாசாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால், நீங்களும் நானும் இல்லாவிட்டால், சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. எங்க எழுதியிருக்கிறது? ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எழுதியிருக்கிறது. அல்லேலூயா. என்னோட கூட திருப்பி அந்த வசனத்தை கூட படிச்சு வந்தோம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழு. இதே வசனத்தை பழைய ஏற்பாட்டுல ஆண்டவர் கோட் பண்ணியிருக்கார். நிறைய பேர் சொல்லுவாங்க பழைய ஏற்பாடுங்க புதிய ஏற்பாடுங்க. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுலாம் கிடையாது. ஆபிரகாம் குறித்து புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் கொண்டு வந்துனே இருக்கார். பழைய ஏற்பாட்டிலேயும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கண்மலையாகவும் ஜீவ தண்ணீராகவும் மேக ஸ்தம்பமாகவும் மக்கள் ஸ்தம்பமாக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டுல வாசிக்கிற பாருங்க, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழு. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சியோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகள் மேல் எவ்வளவு அழகாக இருக்கிறது. அல்லேலூயா. எப்படி பாதங்கள் எவ்வளவு அழகானதாக இருக்கிறது. சுவிசேஷம் அறிவிக்கிற நீங்களும் நானும் நம்ம குடும்பங்கள் அழகா இருக்கும். சுவிசேஷம் அறிவிக்கிற நீங்களும் நானும் நம்ம ஆவி ஆத்ம சரீரம் அழகா இருக்கும். பொருளாதாரத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம ரொம்ப அழகா பிரகாசிப்பா இருப்போம். நம்ம சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்கதான் நம்ம இன்னும் இன்னும் பலப்படுவோம், இன்னும் பலத்தை பெற்றுக்கொள்வோம். ஊழியம் செய்ய செய்யதான் பலத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு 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 பிசாசு துரத்துற பாருங்க, பிசாசு துரத்தி கொண்டே இருக்கும்போதுதான் அங்க அதுல ஒரு பலன் உண்டாகுது.
அதே போல பரிசுத்தமா இருக்கிற இன்னும் பரிசுத்தமா இருக்கும் போதுதான் பலன் உண்டாகிறது. டிராக்ஸ் கொடுத்து கொண்டே இருக்கும் போது அங்க பலன் உண்டாகுது. சுவிசேஷம் அறிவிக்கும் போது நம்மளுக்கு இன்னும் ஆண்டு பலன் கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்ம எதுவுமே கொடுக்காம எதுவுமே பண்ணாம அது எப்படி பலன் வரும்? நம்ம ஊழியம் செய்ய செய்யதான், சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க தான், பிசாசுகளை துரத்து துரத்துதான், வியாதிகள் குணமாக்க குணமாக்க தான், கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கம் பிரசங்கம் பண்ண பண்ணாதான் கர்த்தர் இன்னும் அபிஷேகத்தை நிரப்புவார். அதனால சுவிசேஷம் அறிவிக்க சமா அனுப்பாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்கிறவர்களுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறதே. ஆதலால் சுவிசேஷத்தை எல்லாரும் கீழ்ப்படியவில்லை. அதை குறித்து ஏசாயா, கர்த்தாவே எங்கள் மூலியமா கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார் என்று சொல்கிறான். ஆதலால் விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் திருப்பிக் கொள்ளுங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல சுவிசேஷம் அறிவிக்க சுவிசேஷம் அறிவி பாதரட்சி தொடித்து போட்டுக் கொள்ளுங்கள். சுவிசேஷம் ஊழியம் என்பது ஒரு அழகான ஊழியம். அல்லேலூயா. பதினஞ்சாம் வசனம், எபேசியர் ஆறு பதினஞ்சு, சமாதானத்தை சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை கால்களில் தொடுத்து தொடுத்துக் கொள்கிறா இருக்கும் பொழுது, ஆமென், பிசாசு தந்திரங்கள் நம்ம எதிர்த்து நிற்கிற திராணி உள்ளவர்களா இருப்போம். சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க பிசாசு நம்ம வாழ்க்கையில் நம்ம மறைமுகமாக கொண்டு வருகிற எல்லா கிரியைகளிலிருந்தும் நம்மளை கர்த்தர் பாதுகாக்க அது வல்லமுள்ளதா இருக்கிறது. அவங்க அந்த அந்த வசனம் நீங்க படிச்சுன்னு வந்தீங்கன்னா எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்துல இருந்து, கடைசியாக என் சகோதரரே கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடும் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஆதலால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்த்து எதிர்த்து எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். அது சொல்லி வரும்போதுதான் சத்தியம் என்னும் கச்சை கச்சை அறையில் கட்டிக் கொள்ளுங்க, நீதி என மார்க்க தரித்துக் கொள்ளுங்க சொல்லி வரும்போதுதான் அங்க பதினஞ்சு வருஷம் சொல்றாரு, சமாதானத்தை சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்ன பாதரட்சியை உங்கள் கால்களை தொடுத்துகளா இருக்கும் பொழுது பிசாசு தந்திரங்களிலிருந்து, வானமண்டலத்தின் ஆவிகளிலிருந்து, ஆமென், கட தீங்கு நாள்களிலிருந்து கர்த்தர் நம்மளை மீட்டு கொடுக்கிறார், நம்மளுக்கு பலன் கொடுக்கிறார். சர்வாயுத வர்க்கத்திற்கு எடுத்துக் கொள்ளுங்கள். என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையில பலப்படுங்கள். சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க தான் பலன் உண்டாகுது. ஆமே, நம்ம நமக்கு விரோதமாக, நம்ம பிள்ளைகளுக்கு விரோதமாக, நம்ம குடும்பத்துக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமலே போகும் சுவிசேஷம் அறிவிக்க அறிவிக்க. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ண வேண்டும். ஒவ்வொரு நாளும் இயேசுவின் நாமத்தால சுகம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தால் கடன் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தால் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக, இயேசுவின் நாமத்தால் குடும்பங்கள் அப்பா ஆசீர்வதிக்கப்படும், இயேசுவின் நாமத்தினாலே அப்பா என் ஊழியத்தின் எல்லைகள் விரிவுபடுவதாக, இயேசுவின் நாமத்தினால் திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக. ஒவ்வொரு நாளும் இயேசு நாமத்தை நம்ம அறிக்கை பண்ண வேண்டும், இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். ஆமென். இன்னுமா எத்தனை பேர் அழிந்து கொள்கிற மக்களுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கடன் சுவிசேஷம் என்பது கடமை, கடமையும் கடனாளியாக இருக்கிறோம். சுவிசேஷம் என்பது நமக்கு கடமையும் மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிற கடனாளியாக இருக்கிறோம் என்று ஒவ்வொரு நாளும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. உங்களால் முடிந்த ஊழியத்தை ஒவ்வொரு நாளும் ஜெபி-, நீங்க இருக்கிற செய்ய வேண்டும். செ-, ஊழியத்தை செய்யலாம், சுவிசேஷம் அறிவிக்கலாம். ஒருவேளை வெளியில போக முடியாதவர்கள் நீங்கள் எப்படி எஸ்தர் ராஜா ராஜா கிட்ட போகும்பொழுது தாதிமார்கள் அவங்க எல்லாரும் சேர்ந்து எப்படி ஜெபம் பண்ணார்களோ, நீங்களும் ஊழியங்களுக்காகவும் ஊழியக்காரர்களுக்காகவும் எங்களுக்காகவும் நீங்க ஜெபிக்கலாம். ஒருவேளை நீங்க வெளியே போயிட்டு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் முடியும் என்றால் அறிவியுங்கள். தரித்திரர்களுக்கு நீங்க உதவி செய்து சுவிசேஷம் அறிவிக்க முடியும் என்றால் தரித்திரருக்கு கொடுத்து நீங்கள் சுவிசேஷம் அறிவியுங்கள். கர்த்தருடைய அன்பை காட்டி உங்களை சுவிசேஷம் அறிவிக்க முடியும் என்றால் கர்த்தருடைய அன்பை காட்டி அறிவியுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து ஆமென் நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அறிவியுங்கள். இல்ல கா-, இல்ல சுகத்தை இயேசு நாமத்தினால் சுகத்தை வியாதி உள்ளவர்களுக்காக ஜெபம் பண்ணி சுகத்தை கொடுக்கும் பொழுது அவங்க சுவிசேஷம் அறிவிக்க முடியும் என்றால் அறிவியுங்கள். எந்த வகையாக இயன்ற மட்டும் சுவிசேஷம் அறிவியுங்கள். இயன்ற மட்டும் நம்ம, நம்ம எல்லாருக்கும் நம்ம நமக்கு கடமையாக இருக்கிற சுவிசேஷம் மற்றவர்களை கடனாளியாக இருக்கிறோம் என்று ஒரு நாளும் ஒரு காலம் மறந்து விடக்கூடாது. என்று மட்டும் நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தகப்பனை நாட்களுக்கு கொண்டு எங்களை கொண்டு அப்பா நீங்கள் பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். கேட்ட வசனத்துக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாங்கள் அறிக்கையிடவும் அப்பா இருதயத்தில் விசுவாசிக்கவும் அப்பா அந்த கிருபை தாங்கப்பா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ரட்சிக்கப்பட, ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட இயேசு நாமத்தினால என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டால் தருவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. உங்க நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக கொண்டு போங்க. உங்களுடைய நாமத்தினால அப்பா நாங்கள் விசுவாசிக்கிற அந்த அனுபவத்துக்குள்ளாக கொண்டு போங்க. அப்பா கர்த்தரை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறது. அதுபடி எங்களை நடத்துங்க. சுவிசேஷன் பாதையில் நடத்துங்க. பாரத்தை கொடுங்க. முழங்கால் படிட்டு சு-, பா-, உபவாசம் இருந்து உங்களுடைய சமூகத்தில் காத்திருந்து ஆத்துமாவுக்காக ஜெபிக்கிற அந்த பாரத்தை அந்த கிருபையும் மற்றவர்களுக்கு போய் சுவிசேஷம் அறிவிக்கிற பலனையும் எங்கள் தரும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபையினால் மூடிக்கொள்வீராக. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம்.